அழகாய் சொல்லுகிறது. தேவனுடைய ஒரு பெரிய மனுஷன், மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்திலே முப்பத்தி ஆறாவது வசனத்தை வாசிக்கும் போது அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்ட உடனே ஜெப ஆலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு என்று சொல்லி. கவனிங்க, இந்த இடத்துல முதல்ல அவனுக்கு விதைக்கப்படுகிற ஒரு அவநம்பிக்கை என்ன அப்படின்னா, இந்த யவீரு என்கிற தேவனுடைய மனுஷன் தன்னுடைய பிள்ளை மரண அவஸ்தையா இருக்கிறாங்க, இன்னும் மரிக்கல. ஆனா மரண அவஸ்தையா இருக்கும்போது தன்னுடைய இயேசுநாதரை சந்திக்கிறதற்காக வர்றாங்க. எப்படியாவது ஆண்டவர் வந்து அந்த பிள்ளை மேல கையை வச்சா அது சுகமடையும் என்கிற ஒரு பெரிய நம்பிக்கையில வர்றாங்க. ஆனா இடையில ஒரு பெரிய சூழ்நிலை நடக்கிறது. பெரும்பாடுள்ள ஸ்திரீ ஆண்டவரை கிராஸ் பண்றாங்க. ஆண்டவர் அங்க அற்புதம் செய்யறாரு. இவனுக்கு இங்க ரொம்ப அவசரமா இருக்கிற நேரத்துல அங்க ஒருத்தங்களுக்கு அற்புதம் நடக்குது. இவனுடைய மனசுல ஏறக்கண நிறைய எண்ணங்கள் ஓடிட்டே இருக்குது. ஐயோ, நீ கொஞ்சம் அப்புறமா வந்திருக்க கூடாதாம்மா, நீ ஆண்டவர் முடி எனக்கு அவசரமா இருக்குது, ஆனா உனக்கு அவசரமே இல்லை, நீ பதினெட்டு வருஷமா செய்யற காரியம் ஆண்டவர் வந்து முடிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் நீ பண்ணிருக்கலாமே. என்னென்னமோ ஓடிட்டு இருக்கும்போது திடீரென்று அந்த மனுஷனுடைய வீட்டிலிருந்து ஒரு டீம் வந்து சொல்றாங்க, ஐயா நீங்க இனி போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம், உங்க பிள்ளை என்ன பண்ணிருச்சுன்னா மரிச்சு போயிருச்சு, முடிஞ்சிருச்சுயா. முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒருவேளை நீங்க ஜெபம் பண்ணீங்க, முடிக்கிறதுக்கு முன்பாக இயேசுநாதரை நீங்க வலுக்கட்டாயமா அழைச்சிட்டீங்க, இனி எதுக்காக அவர் கஷ்டப்படணும், எதுக்காக அவர் திரும்பி வரணும், வேண்டாம் வேண்டாம், அவருக்கு நிறைய வேலை இருக்கு, அவர் போட்டும் அப்படின்னு அனுப்ப சொல்றாங்க. அப்பதான் அவனுடைய முகத்தை பார்த்து ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, யவீருவே நீ ஏன்டா பயப்படுற, நீ பயப்படாதே, நீ விசுவாசம் உள்ளவனாயிரு, விசுவாசம் உள்ளவனாயிரு. நம்பர் ஒன், முதலாவதாக இதே அவன் ஜெபத்துல இருக்கிற யாரோ ஒருத்தரிடத்துல இருக்கலாம், உங்களை சுற்றி இருக்கிற நிறைய பேரு முடிஞ்சிருச்சு, இனி எதுக்கு நீ முயற்சி எடுக்கணும், இனி நீ எதுக்காக உபவாசம் இருக்கணும், இனி எதற்காக நீ சம்பாதிக்கணும், அவ்வளவுதான், எல்லாம் பினிஷ், இனி ஆண்டவரை நீ தேடாத, இனி ஆண்டவரை வருந்தி இழுக்காத, உன் உடம்ப நீ வேஸ்ட் பண்ணிக்காத, என்னென்னமோ வார்த்தைகளால் உங்களை காயப்படுத்தி முடிஞ்சின்ற வார்த்தையை உங்களை சுற்றி இருக்கிறவங்க விதைக்கும் போது கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு, உன்னுடைய மகளை நான் உயிரோடே எழுப்புவேன். அவ நம்பிக்கையா இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இப்பொழுது கர்த்தர் ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறார். மனுஷனுடைய கண்ணுக்கு முடிஞ்சிருச்சு, மனுஷனுடைய கண்ணுக்கு இனி அவங்க எழும மாட்டாங்க, மனுஷனுடைய கண்களுக்கு அதையெல்லாம் மரித்து போய்விட்டது. உன் தொழில் மரித்து போய்விட்டது, உன் குடும்பம் மரித்து போய்விட்டது, உன்னுடைய விசுவாசம் மரித்து போய்விட்டது என்றெல்லாம் உன்னை சுற்றி இருக்கிறவர்கள் சொல்லும் போது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும் உன்னுடைய கரத்தை பிடித்து இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். பயப்படாதே மகளே, பயப்படாதே மகனே, நீ விசுவாசம் உள்ளவளாய் விசுவாசம் உள்ளவனாய் இரு, நான் உனக்கு அற்புதம் செய்வதற்கு வல்லவராய் இருக்கிறேன். உங்களுடைய ஒவ்வொரு முடிவிலையும் கர்த்தர் ஒரு பெரிய துவக்கத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆமென். நீங்கள் முடிந்து என்று உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் சொல்லும் போதுதான் என் தேவன் ஒரு துவக்கத்தை வைக்கிறார். இந்த பலிபீடத்திலிருந்து நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், உங்கள் வருமானம் முடியவில்லை, கர்த்தர் இந்த மாதத்திலே கையளவு மேகத்தை காண்பிக்க போகிறார். இதோ உங்களுக்கு முடியவில்லை என்கிறதற்கு ஒரு அடையாளமாய் ஒரு சிகரம் உங்களுடைய கண்களிலே காணப்பட போகிறது. உங்களுடைய குடும்பம் முடிந்தது என்று நினைக்கிறார்கள் அல்லவா? கர்த்தர் இந்த மாதத்தில் வாக்கு கொடுக்கிறார், முடியலை என்றதற்கு ஆதாரமாய் நான் உன் குடும்பத்தில் ஒரு சிகரத்தை, ஒரு சமாதானத்தை, ஒரு கையளவு மேகத்தை உன்னுடைய கண்கள் கரங்களை தட்டி அந்த வார்த்தையை விசுவாசிக்கிறவர்களுக்கு, ஹல்லேலூயா, உங்களுடைய தொழில் முடியவில்லை, ஆவியானவர் வாக்கு கொடுக்கிறார், நீ ஒரு சிகரத்தை இந்த மாதம் பார்க்க போகிறாய். உன் கண்களுக்கு கர்த்தர் ஒரு கையளவு மேகத்தை காண பண்ண போகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த மாதம் தான் துவங்குற மாதமாய் கர்த்தர் வைக்கிறார். ஹல்லேலூயா.